முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துல பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, முள்ளங்கி வளர்ப்பை பத்தி தாங்க பார்க்க போறோம். இப்போ மாடி தோட்டம் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க ஃபர்ஸ்ட் என்ன காயில வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முள்ளங்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா முள்ளங்கி வந்து ஒரு 45 நாளையிலேயே வந்து நம்ம அறுவடை பண்ணலாம். கிழங்கு வந்து 45 நாளையில வந்து அறுவடை பண்ணலாம். இடையில பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கீரைகள் கூட அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுக்கலாம். அதனால இது வந்து பிகினர்ஸ் வந்து தாராளமாக இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதையே முதல்ல ஸ்டார்ட் பண்ணலாம்னா உங்களுக்கு வந்து இது ஃபர்ஸ்ட்டு 45 நாளையிலேயே அறுவடைக்கு வரும்போது உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். இன்னும் நம்ம வந்து வேற காய்கறிகள் வளர்க்கணும் அப்படின்ட்டு சொல்லி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த மாதிரி ஆர்வத்தை தூண்டும் போது நம்ம நிறைய செடிகள் வளர்க்கலாம். நம்ம ஆர்கானிக் முறையில் நம்ம வீட்டில் வந்து இன்னும் நிறைய காய்கறிகள் வந்து வளர்த்து அறுவடை பண்ணி சமைச்சு சாப்பிடலாம். இந்த முள்ளங்கி வந்து வளர்க்குறது எப்படி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, விதைகள் மூலம் தான் வளர்க்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த சைஸு வந்து க்ரோ பேக்ல வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இதுக்கு க்ரோ பேக்ஸ் வந்து உயரம் வந்து ஒரு 9 இன்ச்சு இருந்தால் போதும். அகலம் வந்து எவ்வளவு வேணாலும் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இது நான் வச்சிருக்க க்ரோ பேக் சைஸோட அகலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 36க்கு மேலே இருக்கும். இதுல வந்து ஒரு 25ல இருந்து 30 முள்ளங்கி கிட்ட நாங்கள் அறுவடை பண்ணுவோம். ஒவ்வொரு முள்ளங்கியா பெருசாக பெருசாக வந்து இது கிட்டத்தட்ட ஒரு மாசம் வரைக்கும் இந்த பேக்ல வந்து நான் அறுவடை பண்ணுவேங்க. நமக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அது வரைக்கும் அந்த பேக் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை விட சின்ன பேக்கும் இருக்குது, 18க்கு 9 இருக்குது. அதுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 முள்ளங்கி வந்து போடலாம். நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. மண்ணுன்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக தோட்டத்துக்கு வந்து எப்படி மண் கலவை தயார் பண்ணுறோமோ அதே மாதிரி தான். ஒரு பங்கு வந்து மண்புழு உரம். இதுக்கு வந்து மாட்டு எருவை விட மண்புழு உரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஒரு பங்கு மண்புழு உரம், ஒரு பங்கு கொக்கோபிட், ஒரு பங்கு வந்து செம்மண் கலந்துக்குங்க. கூடவே வேப்ப புண்ணாக்கு, பயோ ஃபெர்டிலைசர் எல்லாம் கலந்து மண் கலவை தயார் பண்ணி நீங்கள் வந்து உடனேவும் வந்து நீங்கள் விதைகள் வந்து போடலாம். நம்ம வந்து மண்புழு உரம் கலந்துருக்கனால மண் வந்து 2 வாரம் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறமா போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உடனேவும் வந்து நீங்கள் விதைகள் வந்து போடலாம். விதை வந்து இது நாற்று போட்டு எடுத்து வைக்கக்கூடாதுங்க. நம்ம வந்து நேரடியாகவே வந்து எந்த பேக்ல வளர்க்க போகிறோமோ அந்த பேக்ல வந்து விதை வந்து போடலாம். எப்படி கேப் விட்டு விதை வந்து நம்ம போடணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு விதை வந்து போடுறீங்கன்னா இன்னொரு விதை போடுறதுக்கு ஒரு 4ல இருந்து ஒரு 5 இன்ச்சு வந்து அந்த கேப் இருந்தால் போதும். அந்த மாதிரி வந்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குழியில விதை போடும்போது ஒரு 2-3 விதைகள் வந்து போட்டுக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு விதைகள் வந்து நல்லா பெருசாக இருக்கும், ஒரு சில விதைகள் வந்து சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி போட்டுக்கிட்டு செடி வந்து 3 விதையுமே வந்து முளைச்சிருக்கும். முளைச்சிருக்கும் போது நமக்கு அந்த செடியை பார்க்கும்போது தெரியும் எந்த செடி வந்து நல்லா இருக்கு, இது வந்து எது கிழங்கு வைக்கும் அப்படின்ட்டு செடியோட திரட்சியை பார்த்துட்டு நம்ம சரியில்லாத செடியை வந்து பிடுங்கி போடலாம். அப்படி வந்து ஒவ்வொரு குழியிலையும் 3 விதை போட்டுக்கிட்டு நான் சொன்ன மாதிரி பிடுங்கிருங்க. மிச்சம் நிறைய இருக்கு செடியெல்லாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது ஒரு உரம்ட்டு பார்க்கும்போது பெருசா வந்து அந்த 45 நாள் இருக்கு இல்லைங்களா, அந்த 45 நாள் கேப்ல வந்து ஒரு தடவை வந்து நீங்க உரம் கொடுத்தா போதும். அந்த ஒவ்வொரு செடிக்கிட்டையும் வந்து கொஞ்சமா உரம் கொடுத்தா போதும், வேற வந்து எதுவும் தேவைப்படாது. இதுல வந்து பூச்சி தாக்குதல் அப்படின்ட்டு பார்க்கும்போது அந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வந்து இருக்கும். இங்க பாருங்க, இதுல கூட பாத்தீங்கன்னா அந்த சாறு உறிஞ்சும் பூச்சி வந்து அந்த இலையோட சாறை வந்து இந்த மாதிரி உறிஞ்சிருக்கும். அது சாறு உறிஞ்சோன்னா இலை பாருங்க வெள்ளை வெள்ளையா இருக்கு. அது பார்க்கறதுக்கு கருப்பு கலரா இருக்கும். ரெண்டு ரெண்டு பூச்சி சேர்ந்து சேர்ந்து இருக்கும். நீங்க காலை நேரத்துல மாடியை சுத்தி பார்க்க வருவீங்க இல்லைங்களா, அப்போ வந்து அந்த செடியை வந்து நீங்க இலையை பெரட்டி பெரட்டி பார்த்தீங்கன்னா அது குடுகுடுன்னு ஓடும். அப்பவே நீங்க என்ன பண்ணலாம், அதை அப்படியே கிளவுஸ் வச்சுக்குங்க. மாடியிலேயே கிளவுஸ் வச்சுக்கிட்டு அந்த கிளவுஸை போட்டுக்கிட்டு அதை எடுத்து போட்டு நம்ம செப்பல் போட்டிருப்போம் இல்லைங்களா மாடியில, செப்பலால காலை போட்டு அங்கே வச்சு மிதிச்சிருங்க. இதுக்காக நீங்க பூச்சி விரட்டி ஒன்றும் தேட வேணாம், அந்த பூச்சிக்கெல்லாம் அப்படியே நம்ம காலி பண்ணிடலாம். அந்த மாதிரி காலி பண்ணாதான் அதை வந்து நம்ம அழிக்க முடியும். அடுத்து இதுல இன்னொரு பூச்சி தாக்குதல் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இலைப்பேன். அந்த இலைப்பேன்ங்கிறது பாத்தீங்கன்னா இந்த முள்ளங்கில வர இலைப்பேன் வந்து பச்சை கலரா வந்து இருக்குங்க. இப்ப அஸ்வினி பூச்சிலாம் பாத்தீங்கன்னா கருப்பு கலரா இருக்கும் பாத்தீங்களா, குண்டு குண்டா இருக்கும். அதே மாதிரியே பச்சை கலரா அப்படியே குண்டு குண்டா கடுகு மாதிரி இருக்கும், பச்சை கலரா இருக்கும். அது ஸ்டார்டிங்லேயே அந்த இலையை வந்து டெய்லியும் பெரட்டி பாருங்க. நிறைய வந்துருச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால இலை வந்து நல்லா கொஞ்சம் ஒரு 4 இலை வந்ததுலேருந்தே நம்ம பெரட்டி பெரட்டி பார்க்கணும். அந்த மாதிரி 1 2 தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம எப்பொழுதும் போல 3G solution இல்லைன்னா வேப்பெண்ணெய் கரைசல். நீங்க வந்து இலையை வந்து சமைச்சு சாப்பிட்றதா இருந்தீங்க அப்படின்னா வேப்பெண்ணெய் கரைசல் பயன்படுத்தாம இருக்கலாம். ஏன்னா அந்த எண்ணெய் வந்து அதுல படிஞ்சு போயிருக்கும், கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். 3G solution வந்து பயன்படுத்தலாம். 3G சொல்யூஷன்னா அந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது மூணையும் வச்சு அரைக்கிறது தான் 3G solution சொல்லுவாங்க. அது வந்து எந்த ரேஷியோல நம்ம அரைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு 3 லிட்டர் தண்ணி வந்து நம்ம ரெடி பண்றோம் தோட்டத்துக்கு அப்படின்னா ஒரு 50 கிராம் எடுத்துக்குங்க. எல்லாத்துலேயும் ஒரு 50 50 கிராம் எடுத்து அது மூணையும் அரைச்சி அது கூடவே கற்றாழை இவ்வளோ பெருசு ஒரு 1.5 ஜான் வர அளவு கற்றாழையும் சேர்த்து கட் பண்ணி போட்டு அரைச்சி அதை வடிகட்டி 3 லிட்டர் தண்ணியில வந்து கலந்து நீங்க இந்த செடிக்கும் தெளிச்சு விட்டு மற்ற செடிகளுக்கும் வந்து தெளிச்சு விடலாம். மற்ற காய்கறி செடிகளுக்கும் வந்து அதை தெளிச்சு விடுங்க. நீங்க வந்து ஸ்டார்டிங்லேயே பண்ணினீங்க அப்படின்னா கண்ட்ரோல் ஆயிடும். இது பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு நினைச்சீங்கன்னா வேப்பங்கொட்டை வச்சிருப்பீங்க இல்லைங்களா, இந்த வேப்ப முன்னாக்கு, அந்த வேப்ப முன்னாக்கை வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு 50 கிராம் வந்து ஊற வச்சுடுங்க. ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு அதை வந்து வடிகட்டி நீங்க அடியில இலையை பெரட்டி பெரட்டி விட்டு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. மாலை நேரத்துல வந்து பண்ணுங்க. நீங்க 3G சொல்யூஷன்லாம் வந்து இந்த வெயில் நேரத்துல அடிச்சிங்க அப்படின்னா அடிக்கிற வெயில்ல வந்து கொஞ்சம் பவர் அதிகமா போயிடுச்சுன்னா இலைகள் வந்து கருகி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எந்த பூச்சி விரட்டி தெளிக்கிறதா இருந்தாலும் நீங்க மாலை நேரத்துல வந்து தெளிச்சு விடுங்க. முள்ளங்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 45 நாளையில வந்து அறுவடைக்கு வந்துருங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா முள்ளங்கி அப்படின்னாலே நம்ம வீட்டுல சமைச்சாலே தூரம் ஓடி போயிடுவாங்க. ஆனா இந்த முள்ளங்கியை வந்து நம்ம வந்து அதை ஒரு பக்குவமான முறையில சமைச்சு கொடுத்தோம்னா குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி சமைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, முள்ளங்கியை வந்து தோலை நீக்கிட்டு கேரட் துருவுற மாதிரி துருவி நம்ம வந்து கேரட் பொரியல் பண்ணுவோம் பாருங்களா, அந்த மாதிரி பண்ணிட்டு அதுல வந்து ஒரு 2 முட்டையெல்லாம் உடைச்சி ஊற்றி நீங்க சமையல் பண்ணி கொடுத்தீங்கன்னா முள்ளங்கி சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம வீட்லயும் அந்த மாதிரி தான் சமையல் பண்ணுவோம். முள்ளங்கி பெரும்பாலும் அந்த மாதிரி பண்ணுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா துவையல் வந்து அரைக்கலாம். நல்ல காரசாரமா வந்து துவையல் அரைச்சி சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டாலும் அருமையாவே வந்து இருக்குங்க. ஏன்னா இதுல வந்து கொஞ்சம் ஸ்மெல் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்மெல்லை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம இந்த மாதிரி சமையல் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாத பெரியவங்க கூட நிறைய இருக்காங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. முள்ளங்கி பார்த்தீங்கன்னா கிட்னிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா. வாரத்துல ஒரு முறை முடிஞ்ச அளவு முள்ளங்கி வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அதுவும் நம்ம வீட்டுல ஆர்கானிக் முறையில வளர்த்து சாப்பிடும்போது இன்னும் நமக்கு பெனிஃபிட் வந்து அதுல நிறைய இருக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்துல முள்ளங்கி எப்படி வளர்க்குறதுன்ட்டு ஒரு சில டிப்ஸை பார்த்தோம். முள்ளங்கி வந்து நமக்கு 45 நாளையில வந்து அறுவடைக்கு வந்துடும். மண்ணுக்கு மேல பாத்தீங்கன்னா முள்ளங்கி ஒரு 2 இன்ச்சு உயரம் வந்து வளர்ந்து இருக்கும். அதை பார்த்து கூட நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 2 இன்ச்சுக்கு மேல வந்தோடனே நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். முள்ளங்கி வந்து நம்ம மாடி தோட்டத்துல எளிமையான முறையில வந்து வளர்க்க முடியும். இன்னைக்கு மாடி தோட்டத்துல வந்து நம்ம முள்ளங்கி எப்படி வளர்க்குறது அப்படின்ட்டு பார்த்தோம். அடுத்த மாடி தோட்டத்துல இன்னொரு செடியை பத்தி பார்ப்போம். நன்றி. Happy gardening.